திருச்சி அருகே பேரறிஞர் அண்ணா சிலைக்கு குங்குமப்பொட்டு வைத்து சிலை மீது குங்கும சாயம் பூசியதால் பரபரப்பு. திமுகவினர் சாலை மறியல். திருச்சி மேலக்கல்கண்டார் கோட்டை மாநகராட்சி இளநிலை பொறியாளர் அலுவலகம் எதிர்புறம் பேரறிஞர் அண்ணாவின் மார்பளவு சிலை நிறுவப்பட்டுள்ளது. திமுக சார்பில் நிறுவப்பட்ட இந்த சிலையை மறைந்த பேராசிரியர் அன்பழகன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கில் திறந்து வைத்தார். இந்த சிலைக்கு திமுகவினர் அவ்வப்போது மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வந்தனர். இந்த நிலையில் அவ்வழியே வந்தவர்கள் அண்ணா சிலையில் நெற்றி பகுதியில் குங்குமப்பொட்டு வைத்து அந்த குங்குமத்தை அவரது சிலை மீது பூசியிருந்ததை பார்த்தனர். இந்த தகவலானது அப்பகுதியில் பரவியதை தொடர்ந்து பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த அப்பகுதி திமுக கவுன்சிலர் முருகானந்தம், வட்ட செயலாளர் தமிழ் மற்றும் நிர்வாகிகள் சிலை முன்பு திரண்டனர். தொடர்ந்து அண்ணா சிலைக்கு குங்குமப்பொட்டு வைத்து சிலை மீது குங்குமத்தை பூசிய நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இதுகுறித்து தகவல் அறிந்த பொன்மலை போலீஸ் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் மற்றும் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இதற்கிடையே மாநகராட்சி அலுவலர்கள் மூலமாக சிலை மீது தண்ணீர் ஊற்றி கழுவி சுத்தம் செய்து மாலை அணிவித்து சிலைக்கு பூட்டு போடப்பட்டது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் அருகில் உள்ள கோவிலில் இருந்து குங்குமத்தை எடுத்து வந்து சிலை மீது பூசியிருக்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் பூசிய நபர் குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவத்தால் மேலக்கல்கண்டார் கோட்டை பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் எம்மக்குட்டி ஆகிய நான் இன்று காலை கடைவீதிக்கு வந்த பொழுது பேரறிஞர் அண்ணா சிலையின் மீது க கயவர்களால் காவி சாயம் பூசப்பட்டிருந்தது. அதை கண்டு அதிர்ச்சியுற்ற நான் காலை பத்து மணி அளவில் கழக தோழர்களையும் திராவிட முன்னேற்ற கழக முன்னணியினரையும் அழைத்து இதற்கு விடுவி விடுவி கேட்க வேண்டும் என்று சொன்னபோது அவர்கள் ஜேஇயை தொடர்பு கொள்ள சொல்ல சொன்னார்கள். ஜேஇ வந்து வந்து உடனடியாக சரி செய்து கொடுப்பதாக உத்தரவாதம் கொடுத்து வராத காரணத்தினால் நாங்கள் சாலை மறியல் செய்ய நேரிட்டது. ஆகையால் சாலை மறியல் செய்த பிறகு மாநகராட்சி பணியாளர்களும் மாநகராட்சி அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் ஒன்று சேர்ந்து அண்ணா சிலையை தூய்மை செய்து கொடுத்தனர். தூய்மை செய்த தூய்மை செய்து கொடுத்த காவல்துறையினருக்கும் தூய்மை செய்து கொடுத்த மாநகராட்சி பணியாளர்களுக்கும் செய்த உதவிய காவல்துறையினருக்கும் கழக தோழர்களுக்கும் திமுக முன்னணியினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யார் பண்ண வேலையாக இருக்குண்ணே?
முகம் தெரியாத கயவர்கள் செய்ததாக கயவர்கள் செய்த சதியாக கருதப்படுகிறது.
இந்த அண்ணா சிலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து துவங்கப்பட்டது. அன்பிலார் அவர்களிடம் கலைஞர் அவர்கள் வந்து திறக்கப்பட்டது. இந்த அண்ணா சிலை பேராசிரியர் மூலமாக திறக்கப்பட்டது. இந்த அண்ணா சிலையில் காலை இன்று காலை யாரோ மர்ம நபர்கள் அவர் காவி பூசி இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் வட்ட செயலாளர்கள் நாங்கள் மூணு மூணு நாலு வார்டு வட்ட செயலாளர்கள் இருக்கோம், நிர்வாகிகள் வந்திருக்கோம். இன்னும் திருப்பி அந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா திருப்பி தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு, நடவடிக்கை எடுக்கலைன்னா சாயங்காலம் ஏழு மணிக்கு தர்ணா பண்ணுவோம் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.